என் லைஃப்பில் திருச்செந்தூர் முருகர்னாலே ரொம்ப ஸ்பெஷலுங்க. உங்களுக்கு முருகர் எவ்வளோ ஸ்பெஷல்னு இந்த vlog-ஐ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ மாலை போடுறதுக்கு தைப்பூசம் கிளம்பிட்டோம். எப்போவுமே நைட் பஸ் ஏறிடுவோம் ஃப்ரம் கோயம்புத்தூர் டு திருச்செந்தூர். கிருஷ்குட்டிக்கு ஜென்ரலாகவே இந்த மாதிரி ஸ்லீப்பர் கோச்சில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டான். ஸோ மார்னிங் ரீச் ஆனோன்னே கவுச்சில் ஃப்ளாட் ஆகிட்டான். ஸோ இதுதான் நாங்கள் வந்து செக்இன் பண்ணியிருந்த ஹோட்டல். ரொம்பவே நல்லா சொஃபிஸ்டிகேட்டடான ரூம் வந்து வித் காட்ஸ் ப்ளஸ் எங்களுக்கு கிடச்சிது. நேரமாக அவனை டக் டக்குன்னு எழுப்பி குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டேங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு செவன் செவன் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் நாங்கள் வந்து கிளம்பி கோயிலுக்குள்ளே போயாச்சு. வழக்கம் போல் பயங்கரமான கூட்டம். பட் நான் பயந்துட்டு போன அளவுக்கு இல்லை. ஸோ எங்கே பார்த்தாலும் மயில். நீங்கள் எவ்வளோ பேர் வந்து லைனில் நிற்கும் போது மயிலை நோட்டீஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ், அதாவது அந்த மொபைல் ஃபோன் ரெஸ்ட்ரிக்டட் ஜோன் வரும் இல்லையா, அந்த இடம் வரும்போது it was eight six. அங்கேயுமே நான் வந்து மயில் பார்த்தேன். ஸோ ஃபைனலி சூப்பரான தர்ஷன் பார்த்துட்டு இல விபூதியோடு வெளியே வந்துட்டோம். மாலையும் போட்டாச்சு. கிருஷ்குட்டிக்கு ஒரே வெக்கம், ஷர்ட்டில் ஷர்ட் இல்லாமல் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருமே மாலை போட்டாச்சு. We were so blessed and touched. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நிறையா பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களா மாறுறதுக்கான சான்சஸ், because ரிப்பீட்டிவாக போயிட்டே இருக்கிறனால. And government have done an amazing ஜாபுங்க. உங்களுக்கு வந்து அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு பயங்கரமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பில்டிங்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் டென் ஓ கிளாக்குங்கும்போது தர்ஷனே முடித்து வெளியே வந்தாச்சு கம்ப்ளீட்டாக. அதுக்கப்புறம் தங்கியிருந்த ப்ளேஸில் வந்து கொஞ்சம் நேரம் ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ ரொம்ப அழகாக ஹைஜீனிக்காக அந்த இடத்த மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து தைப்பூசம். ஸோ யார் யார் எந்த கோயிலுக்கு போக போகிறீங்க, என்ன பிளான், யாரெல்லாம் மாலை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதையும் உங்களோட லைஃப்பில் முருகர் பண்ண மிராக்கிள்ஸையும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். யா, ஸோ ஃபைனலி ரிட்டர்ன் வந்தாச்சு கிளம்பி. Thank you.